ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வாழி உலகாசிரியன் வாழி அவன் மன்னு குலம் வாழி முடும்பை என்ன மாநகரம் வாழி மனம் சூழ்ந்த பேரின்ப மல்கு மிகு நல்லார் இனம் சூழ்ந்து இருக்கும் இருப்பு. லோகாச்சாரிய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே சம்சாரபோகி சந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமஹ. அன்ன புகழ் முடும்பை அண்ணல் உலகாசிரியன் இன்னருளால் செய்த கலை யாவையிலும் உன்னில் திகழ் வச்சனபூடனத்தின் சீர்மை ஒன்றுக்கில்லை புகழல்ல விவ்வார்த்தை மெய்யிப்போது. இன்னைக்கு aippasi thiruvONam, பிள்ளை லோகாச்சாரியாரோட வருஷ திருநக்ஷத்திரம். ரொம்ப விமர்சையா ஆயிண்டே இருக்கு பிள்ளை லோகாச்சாரியார் திருநக்ஷத்திர சாத்துமுறை இங்க ஸ்ரீரங்கத்துல. அவரோட அவதார ஸ்தலமும் ஸ்ரீரங்கம் தான். பிள்ளை லோகாச்சாரியாரோட ஆச்சாரியன் வந்து வடக்கு திருவீதி பிள்ளை, அவரோட திருத்தகப்பனாருமே அவரும் தான். இவரோட சகோதரர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நாள். அதனால நம்மளோட உஜ்ஜீவனத்துக்கெல்லாம் வழிவகுத்து கொடுத்த பிள்ளை லோகாச்சாரியரோட திருநக்ஷத்திரம் இல்லையா? அதனால அவரை பத்தி விமர்சையா பாக்குறதுதான் இன்னைக்கு நம்மளோட பொழுதுபோக்கு காலக்ஷேபமா இருக்கலாம். பிள்ளை லோகாச்சாரியாரே தேவப்பெருமாள், தேவப்பெருமாளே பிள்ளை லோகாச்சாரியார். இதுதான் இன்னையோட தலைப்பு நம்மளுக்கு. அதுக்கு முன்னாடி பிள்ளை லோகாச்சாரியாரோட அவதார ஸ்தலம் ஸ்ரீரங்கம்னு பார்த்தோம். அவரோட சிஷ்யர்கள் அநேகம், நிறைய பேரு. கூர குலோத்தமதாசர், வில்லான் சோழ பிள்ளை, திருவாய்மொழி பிள்ளை, மணவாள மாமுனிகளோட ஆச்சாரியன் திருவாய்மொழி பிள்ளை, அவரோட ஆச்சாரியன் பிள்ளை லோகாச்சாரியார், மணப்பாக்கத்து நம்பி, கொட்டூர் அன்னர், திருப்புட்குழி ஜீயர், திருக்கண்ணங்குடி பிள்ளை, கொல்லிக்காவலர், இந்த மாதிரி நிறைய சிஷ்யர்கள் அவருக்கு. பரமபதம் அடைந்த இடம் வந்து மதுரைக்கு அருகில் இருக்கிற ஜோதிஷ்குடி என்ற ஒரு கிராமம். அங்கதான் ஆச்சாரியன் பிள்ளை லோகாச்சாரியர் பரமபதத்தை அடைந்தார். நம்மளோட சத் சம்பிரதாயத்துல பெரிய ஆச்சாரியர்களான நம்பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, இவ அனைத்து எல்லாரோட கட்டாட்சமும் கிடைச்சு பெற்ற இரண்டு குழந்தைகள் தான் பிள்ளை லோகாச்சாரியாரும் அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும்.
ஒரே நேரத்துல இவ எல்லாருக்கும் பெரிய ஆச்சாரியர்களோட கிருபை கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட பூர்வாச்சாரியர்கள்லாம் சாதிப்பா. இவ ரெண்டு பேரும் அவளோட ஜீவனத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயத்த சபதம் எடுத்து அதை நிறைவேற்றிருக்கா. என்னன்னாக்கா ரெண்டு பேரும் நைஷ்டிக பிரம்மச்சாரியம் பூண்டவர்கள். பிள்ளை லோகாச்சாரியார் வந்து எதுக்கு இந்த மாதிரி லோக உஜ்ஜீவனத்துல ஈடுபட்டார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பெரிய பெருமாளே அவரோட சொப்பனத்துல வந்து ஒரு கட்டளையா இவருக்கு அளிச்சிருக்கார். என்னன்னாக்கா, அனைத்து ஜீவாத்மாக்களும் தனது எல்லையற்ற கருணையினால், யாரு இவரோட காருண்யத்தால், பிள்ளை லோகாச்சாரியாரோட காருண்யத்தால் நம்மளோட சம்பிரதாயத்துல மிகவும் மதிப்பு மிக்க அர்த்தங்களை வெளியிடணும், அத பல கிரந்தங்களா எழுதணும் அப்படின்றது ஜீவாத்மாக்களை உஜ்ஜீவனம் அடைய வைக்க வேண்டியதுன்றது பெரிய பெருமாளோட கட்டளையா இருந்தது பிள்ளை லோகாச்சாரியாருக்கு. அதுவே முழு மூச்சா வேறு ஒரு காரியமாவும் சுவாமி இறங்கவே இல்லைன்னு நம்ம அவரோட சரித்திரத்துல இருந்து பாக்குறோம். இப்போ இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான டைட்டில் என்னன்னாக்க, தேவ பெருமாளே தான் பிள்ளை லோகாச்சாரியார், பிள்ளை லோகாச்சாரியார் அது அவரே தான் தேவப்பெருமாள். அதை போறதுக்கு ரெண்டு சரித்திரம் பார்க்கணும் இல்ல அவரோட இதுல இருந்து. இதை பாக்குறதுக்கு முன்னாடி அடியனோட அனைத்து ஆச்சாரியர்களுக்கு கோடான கோடி பல்லாண்டு பல்லாண்டு சமர்ப்பிச்சுக்கிறேன். இன்றைய தினத்துல அடியோங்களுக்கு ரகசிய கிரந்தங்கள் எடுத்து கொடுத்த ஞானாச்சாரியர்கள், இதை எடுத்துக்க கூடிய நிலையில உண்டு பண்ண திருவடி சம்பந்தம் ஏற்படுத்தின அடியோங்கள் ஸ்ரீ யூவே யோக நரசிம்மர், சோழசிம்மபுரம் யோக நரசிம்மர் தொட்டையாச்சாரியார் சுவாமி, அவர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு சமர்ப்பிச்சுட்டு அநேக ஞானாச்சாரியர்கள், அது சுவாமி ஸ்ரீ ஊவே வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி ஆகட்டும், ஸ்ரீ ஊவே சாரதி தோத்தாத்ரி சுவாமி ஆகட்டும், ஸ்ரீ ஊவே பரவஸ்து வரதராஜன் சுவாமி ஆகட்டும், ஸ்ரீ ஊவே கோமட்டம் மாதவாச்சாரியார் சுவாமி, அனைத்து ஆச்சாரியர்களுக்கும் அதே மாதிரி அடியனோட க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம் ராமானுஜம், ஸ்ரீமதி ராஜலட்சுமி ராமானுஜம் மாமி அவாளுக்கு அமங்காருக்கு அவளோட திருவடிகள்ல பல்லாண்டு பல்லாண்டு சமர்ப்பிச்சுட்டு அவளே பிள்ளை லோகாச்சாரியார் திருவடிகள்ல இதை கொண்டு போய் சமர்ப்பிக்கணும்னு அடியனோட ஒரு விண்ணப்பம். முதல் சரித்திரம் என்னன்னாக்க, பிள்ளை லோகாச்சாரியாரோட சிஷ்யர் மணப்பாக்கத்து நம்பி, அவருக்கு என்னன்னாக்கா அவர் தேவபெருமாள் கிட்ட போறார். காஞ்சி தேவபெருமாள் கிட்ட போயிட்டு நம்ம சம்பிரதாயம் குறித்து மதிப்பு மிக்க அறிவுரைகளை பெற வேண்டும், அவர் வழங்கணும், தேவப்பெருமாள் வழங்கணும்னு மணப்பாக்கத்து நம்பி சுவாமி வந்து தேவப்பெருமாள் கிட்ட எழுந்தருள்றார். அப்ப எழுந்தருளும் போது தேவப்பெருமாள் வந்து நிறைய கட்டளைகள் அவருக்கு அழிச்சுடுறார், தந்து கொடுத்தாச்சு.
கொடுத்ததுக்கு அப்புறமும் அதை முழுமையா பூர்த்தி பண்ணாம நிறைவேற்றாம நம்பிய வந்து என்ன சொல்றார், மணப்பாக்கத்து நம்பி சுவாமிய ஸ்ரீரங்கத்துக்கு திருப்பி போயிடுங்கோ, செல்ல சொல்கிறார் அப்படின்னு காமிக்கிறார் கிரந்தத்துல, குரு பரம்பரையில. இப்போ வந்து ஸ்ரீரங்கத்துக்கு திருப்பி வந்துடுறார் சுவாமி. ஸ்ரீரங்கம் வந்துட்டு நம்ம காட்டழகிய சிங்கர் கோவில்ல சுவாமி எழுந்தருளி இருக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க பிள்ளை லோகாச்சாரியாரோட ஸ்ரீவசன பூஷண காலக்ஷேப கோஷ்டி நடந்துட்டு இருக்கு. மணப்பாக்கத்து நம்பி சுவாமி என்ன பண்றாரு, ஒரு தூணுக்கு பின்னாடி தன்னை மறைச்சுன்றார். மறைச்சுண்டு என்ன இங்க சுவாமி என்ன சாதிக்கிறார் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கார். ரொம்ப ஆச்சரியமா தேவப்பெருமாள் கட்டளைகள் எங்க நிறைவு பெற்றதோ அதோட தொடக்கமா ஒரு லைன். இப்போ யாராவது ஒரு லைன் சொல்லி திடீர்னு இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லும் போது ஏய் அததான் நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மணப்பாக்கத்து நம்பிக்கு நம்ம கேட்டதெல்லாம் தொடர்ச்சியா இங்க வரா மாதிரி இருக்கே, அப்படியே வருதே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அவர் மறைவிடமா ஒரு தூணுக்கு பின்னாடி நின்றார் இல்லையா, மறைவிடத்திலேருந்து வெளியில வந்து லோகாச்சாரியர் திரு தாமரை பாதங்களுக்கு அப்படியே விழுந்து தண்டம் சமர்ப்பிச்சு அவரோ நீர் அப்படின்னு கேக்குறாரு இவர். என்ன கேக்குறார் மணப்பாக்கத்து நம்பி, அவரோ நீர் அப்படின்னு, அப்படின்னா நீங்கள் தேவ பெருமாள் தானா அப்படின்னு கேக்குறார். அவரோ நீருக்கு இதான் அர்த்தம், நீங்கள் தேவ பெருமாள் தானா அப்படின்னு. உடனே பிள்ளை லோகாச்சாரியார் அவது ஏது அப்படின்றார். அவது ஏது அப்படின்றார். ஆம், இப்பொழுது என்ன செய்வது அப்படின்னு கேக்குறார். உடனே தண்டம் சமர்ப்பிக்கிறார். இதுல இருந்தே ரொம்ப ஸ்பஷ்டமா கிளியரா தெரியுது நம்மளுக்கு, பிள்ளை லோகாச்சாரியாரே தான் தேவ பெருமாள், தேவ பெருமாளையே தான் பிள்ளை லோகாச்சாரியார் அப்படின்னு. இதுல இன்னொரு சரித்திரம் வந்து யதீந்திர பிரவண பிரபாவம் கிரந்தத்துல காமிக்கிறார் ஆச்சாரியர்கள்லாம். ஜோதிஷ்குடியில பிள்ளை லோகாச்சாரியர், இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அவரோட அந்திம காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஜோதிஷ்குட்டியில தான் சுவாமி எழுந்தருளியிருக்கார். இறுதி நாட்கள் அங்கதான் சுவாமி காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கார். திருமலை ஆழ்வாருக்கு திருமலை ஆழ்வார் வந்து திருவாய்மொழி பிள்ளை, நம்ம மணவாள மாமுனிகள் பார்த்தோம் இல்லையா அவரோட சரித்திரம், அவரோட ஆச்சாரியன் திருவாய்மொழி பிள்ளை தான் திருமலை ஆழ்வார். அவரோட ஆச்சாரியன் யாருன்னா பிள்ளை லோகாச்சாரியார். திருமலை ஆழ்வார் அவருக்கு வந்து வியாக்கியானம் கத்து கொடுக்கணும். வியாக்கியானம் கற்பிக்குமாறு யார்கிட்ட ஆண சொல்றார்? சுவாமி வந்து நாலூர் பிள்ளையிடம் அறிவுறுத்துகின்றார் அப்படின்னு பாக்குறோம். நாலூர் பிள்ளைய திருமலை ஆழ்வாருக்கு கிரந்தப்பட வைக்கிறார், வியாக்கியானம் கற்பிக்குமாறு சொல்றார் ஆச்சாரியன் பிள்ளை லோகாச்சாரியர். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் திருமலை ஆழ்வார் வந்து மங்களாசாசனத்துக்காக தேவப்பெருமாள் கிட்ட வர, மங்களாசாசனத்துக்காகனா இது ஒண்ணு கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மங்களாசாசனம் ஒரு அனுமதி பெற்றுக்கணும். அது எம்பெருமானா இருந்தாலும் சரி, அதோட தாண்டி நம்ம ஆச்சாரியர்களா இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும்னா கூட அது ஆச்சாரியர் கிட்ட எவ்வளவு பக்குவமா கேட்க முடியுதோ அவ்வளவு பக்குவமா கேட்டு அவ ஒரு சம்மதம்னு சொன்னா மட்டும்தான் நம்ம அதை ப்ரொசீட் பண்ணலாம்னு வச்சிருக்கா பூர்வாச்சாரியர்கள். அப்போ திருவாய்மொழி பிள்ளை, திருமலை ஆழ்வார் என்கிற திருவாய்மொழி பிள்ளை அவர் வந்து தேவப்பெருமாள் கிட்ட தரிசனம்காக வரார். சேவையும் பெற்றுண்டு மங்களாசாசனத்தையும் பெற்றுக்கலாம் அப்படின்னு வர்றார். அப்போ தேவப்பெருமாள் கிட்ட அருகில் நின்று கொண்டிருந்த நாலூர் பிள்ளையிடம், நாலூர் பிள்ளை தான் இவருக்கு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா, நேரடியாக பேசி அவர் என்ன சொல்றார், நாலூர் பிள்ளை சொல்றார், நான் ஜோதிஷ் குடியில் குறிப்பிட்டுள்ளபடி நாலூர் பிள்ளை கிட்ட தேவப்பெருமாளே பேசியிருக்கார். நான் ஜோதிஷ் குடியில் குறிப்பிட்டுள்ளபடி திருமலை ஆழ்வார்க்கு அருளி செயல் என்பதன் அனைத்து அர்த்தங்களையும் கற்பிக்க வேண்டும் என்று கூறினார் அப்படின்னு நாலூர் பிள்ளை வந்து திருமலை ஆழ்வார்க்கு சொல்றார். யாரு? திருவாய்மொழி பிள்ளைக்கு. தேவப்பெருமாளே, நான் ஜோதிஷ் குடியில என்ன சொன்னேனோ திருமலை ஆழ்வார்க்கு இந்த மாதிரி அருள் செயலோட அனைத்து திவ்ய பிரபந்தங்களோட அனைத்து அர்த்தங்களையும் நீ கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார் அப்படின்னு காமிக்கிறார் பூர்வாச்சாரியர்கள்லாம். இதனாலேயே பாத்தீங்கன்னாக்க தேவப்பெருமாள் வேற யாருமே இல்ல, நம்ம பிள்ளை லோகாச்சாரியாரே ஆச்சாரியனா தானே ஆச்சாரியனுமாய் சிஷ்யனுமாய் நின்றுன்னு பத்ரியில பாக்குறோம் நரநாராயண பெருமாள் இல்லையா. அந்த நாராயணன் நரனாவும் வந்தார், அவரே அவரோட உபதேசங்களை கேட்டு அந்த மாதிரி வழி நடந்துட்டார். இங்கேயும் வந்து நம்மளுக்கு முமுட்சுப்படி என்ற கிரந்தத்தெல்லாம் அவர் உஜ்ஜீவிக்க காமிக்கிறார். அவர் காமிக்கிற உஜ்ஜீவிக்கிற வழி அவராலேயே தான் நடந்து காட்டிக்க முடியும்ன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம் இல்லையா. அந்த முமுட்சுப்படின்னு பேசும்போது எத்தனை கிரந்தங்கள் சுவாமி சாதிச்சிருக்கார் பிள்ளை லோகாச்சாரியார். முமுட்சுப்படி, ரகசிய திரயம், இதுல என்னது மாமுனிகள் வந்து விரிவான வியாக்கியானம் எழுதினது எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா கிரந்தங்களுக்கும் பிள்ளை லோகாச்சாரியார் பண்ணதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாமுனிகளோட வியாக்கியானம் இல்லாம இதை நம்மளால அன்வயிக்க முடியாது அப்படின்ற பூர்வாச்சாரியர்கள்லாம். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஒரு அடிப்படையான ஒரு கிரந்தம், ஒரு ரூல் புக்குன்னு ஒண்ணு இருந்ததுன்னா அது இந்த முமுட்சுப்படி, ரகசிய திரயம் அதெல்லாம் தான். இதுல என்ன சொல்றா, திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம், இதோட மகிமையெல்லாம் எப்படி புரியும், ஃபர்ஸ்ட் இதெல்லாம் என்னது, ஒரு பிரபன்னனுக்கு எப்படி இதெல்லாம் வழிகாட்டுறது அப்படின்லாம் காமிக்கிறா. அடுத்தது பாத்தீங்கன்னா தத்துவத்ரயம். தத்துவத்ரயத்தை குட்டி பாஷ்யம்னே சொல்றா பூர்வாச்சாரியர்கள்லாம். ஏன்னாக்க சித்து, அச்சித்து, ஈஸ்வரன் இந்த மாதிரி மூன்று பொருட்களுமே இதோட மூலம் வந்து ஸ்ரீபாஷ்யத்தின் அடிப்படையில முழுமையாக சுவாமி விளக்கி காமிச்சிருக்கார். அதுக்கும் மணவாள மாமுனிகளோட வியாக்கியானம் இருக்கு.
அதுக்கப்புறம் இதெல்லாம் தாண்டி ஸ்ரீவசன பூஷணம், ஸ்ரீவச்சன பூஷணம்னு ஒரு திவ்ய சாஸ்திரம். அது அதுவே ஒரு சாஸ்திரம், அதுவே கிரந்தம். ஆழ்வார்கள் மற்றும் ஆச்சாரியர்களோட வார்த்தைகளை பயன்படுத்தியே எழுதப்பட்டுள்ளது இந்த ஸ்ரீவச்சன பூஷண கிரந்தம். யாராலன்னா நம்ம சுவாமி பிள்ளை லோகாச்சாரியார்னால. சத்து சம்பிரதாயத்தோட அர்த்தங்களை எல்லாத்தையும் விளக்கி விரிவான ஒரு விரிவான கிரந்தம் அது. இதுக்கு மாமுனிகள் வியாக்கியானமும் இருக்கு, திருஞானபுர தாயி வியாக்கியானமும் இருக்கு, எடுத்து காமிக்கிறா ஆச்சாரியர்கள். இதுல எல்லாம் என்ன விஷயம் அப்படின்னாக்க, பிள்ளை லோகாச்சாரியார் அவரோட அனைத்து கிரந்தங்களுக்கும் பாத்தீங்கன்னா பூர்வாச்சாரியர்களோட வியாக்கியானங்கள் அடிப்படையிலேயே அந்த கோட்படை வச்சுட்டே எழுதியிருக்கார் சுவாமி. அது நம்மளுக்கு வந்து ரொம்ப எளிமையா எப்படி புரிய வைக்கணும், சுவாமி காரூணிகன் பிள்ளை லோகாச்சாரியார் எப்படி நம்மளுக்கு புரியுமோ அந்த வார்த்தைகள் எல்லாம் போட்டு ரொம்ப அழகா எழுதியிருக்கார். ஈடு 36,000 படியில இருந்துதான் இவரோட வியாக்கியானங்கள்லாம் பேஸ் பண்ணியிருக்கார் அப்படின்னு நம்ம பூர்வாச்சாரியர்கள் மாமுனிகள்லாம் எடுத்து காமிக்கிறா. நம் வாழ்நாள்ல ஒரு முறையாவது, இப்போ நம்ம இந்த வருஷம், இந்த இங்கிலீஷ் வருஷம்னு பாத்தீங்கன்னா இது முடிய போகுது இல்லையா? இப்போ ஜென்ரலா பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர் டைம்லயே, மார்கழி டைம்ல எல்லாம் இந்த ரெசல்யூஷன் ரொம்ப காமனா போயிடுத்து இப்பெல்லாம். அந்த ரெசல்யூஷன் அது எடுக்கிறோம், எடுத்து ஒரு 2 நாள் இருக்கும் அந்த ரெசல்யூஷன் இல்லையா? இப்போ இன்னைக்கு ஆச்சாரியன் திருநக்ஷத்திரம், அந்த ஆச்சார அதுவும் என்ன லோகாச்சாரியனோட திருநக்ஷத்திரம், அந்த லோகாச்சாரியனோட திருநக்ஷத்திரத்தை அன்னைக்கு ஒரு ரெசால்வ் பண்ணிக்கலாம் நம்ம. வாழ்நாள்ல இன்னமும் இருக்கிற காலத்துல ஒரு ஒரு நாளும் அவரோட கிரந்தம் படணும், ஒரு ஆச்சாரியனை முன்னிட்டு அந்த கிரந்தத்தை கத்துக்கணும். நம்ம வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த அத்தனை கிரந்தத்தையும் வாசிக்கணும். வாசிக்கிறதுன்னா என்னன்னா எடுத்தோம் படிச்சோம் அந்த மாதிரி கிடையாது, அப்படி புரியவும் புரியாது. கொஞ்சம் அர்த்தங்களோட அந்த அர்த்தங்களை எங்க பயன்படுத்தலாம் நம்ம அப்படின்றத பாக்கணும். இது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு, நம்ம பிள்ளை லோகாச்சாரியார்னு சொன்னாலே பூர்வாச்சாரியர்கள் எல்லாருமே அட் ஒன் கோர் பேசுறது என்னன்னாக்க, பிரமாண ரட்சணமும் சுவாமி பண்ணியிருக்கார். பிரமாண ரட்சணம்னா என்ன, இந்த கிரந்தங்கள் மூலமா தான் நம்ம எங்க போய் அடையணும், யார போய் அடையணும்னு தெரியப்படுறது. அந்த பிரமாணங்கள் எல்லாம் ரட்சகத்துவம் அதை காப்பாத்திட்டார் அவர். காப்பாத்தி இன்னும் விரிவடைய வச்சிருக்கார். அதை தாண்டி பிரமேய ரட்சணம். பிரமேய ரட்சணம்னா யார போய் அடையறோம் நம்ம? எம்பெருமான் திருவடிகள், எம்பெருமானோட பாதுகாத்தல் வந்து பாத்தீங்கன்னா எம்பெருமானையே பாதுகாக்கணுமா அப்படின்னா தேவைப்பட்டிருக்கு ஒரு காலத்துல எம்பெருமானையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அதை எம்பெருமானையே தானே பண்ணணும். அதை பிள்ளை லோகாச்சாரியார் பண்ணியிருக்கார். அப்போ பிள்ளை லோகா இது ஒரு ஈக்குவல் டு ஈக்குவல் டு equation போட்டு பாருங்க. எம்பெருமான் நம்மளை பாதுகாக்கிறான், அவனை அவனே பாதுகாத்துப்பான். அப்போ அவனை பிள்ளை லோகாச்சாரியார் பாதுகாத்துண்டா பிள்ளை லோகாச்சாரியாரே தான் தேவப்பெருமாள், பிள்ளை லோகாச்சாரியாரே தான் நம்பெருமாளும் அப்படின்னு அந்த ஈக்குவேஷன்ல வந்துரும் நம்மளுக்கு. என்ன ஒரு சரித்திரம்னா, இதுல ஸ்ரீரங்கத்துல முஸ்லிம் படையெடுப்பு அப்போ இருந்தது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சரித்திரம் தான்.
அனைத்து கோயில்கள் உள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா ஏராளமா செல்வாக்கு இருக்கு இல்லையா? அந்த செல்வாக்குக்காகவே இந்த படையெடுப்பெல்லாம் நடந்தது. அப்போ பிள்ளை லோகாச்சாரியார் ஒரு ஆணை பிறப்பிச்சார். பெரிய பெருமாளுக்கு முன்னால் ஒரு செவிரை எழுப்பும்படி ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு அறிவுறுத்தினார். அது பெரிய பெருமாளுக்கு ஏன்னா அவராங்கே அவர் வந்து அகலுகில்லேன்னு வந்துட்டார் திருக்காவேரிகள் நடுவுல இல்லையா? அப்போ என்ன பண்றது, அவருக்கு முன்னாடி ஒரு செவிறு எழுப்ப சொல்லிட்டார். அடுத்தது நம்பெருமாளையும் உபயநாச்சிமாரோட ரெண்டு பேர் உபயநாச்சியார்களுடன் தூக்கிண்டு தென்னிந்தியா நோக்கி சென்றார் பிள்ளை லோகாச்சாரியர். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பவே இவருக்கு ரொம்ப வயதானவர் தான், திருநக்ஷத்திரம் அநேகமா ஆயாச்சு பிள்ளை லோகாச்சாரியாருக்கு. அதெல்லாம் அவர் கவலையே படல. அவரோட பயணம் பாத்தீங்கன்னா பயணத்தில் நம்பெருமாளுடன் பயணம் செய்தார் அப்படின்னு தான் பாக்கணும். இந்த பின்னாடி இருக்கிற இது வரைபடத்திலையும் பாக்குறோம் இல்லையா, நம்பெருமாளை அணைச்சுண்டு போயிருக்கார் பிள்ளை லோகாச்சாரியர். அப்போ நம்பெருமாள் அவர் எப்படி அணைச்சுன்னு இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. இந்த பாஹ்ய சம்ஸ்லேஷம் நம்ம இது எங்க பாக்குறோம், திருவாய்மொழியில பாக்குறோம் இல்லையா? ஒன்னாம் பத்திலேயே ஆழ்வார் வந்து என் சூழலில் உள்ளான், என் நெஞ்சில் உள்ளான், என் உச்சியில் உள்ளான்னு கொஞ்சம் கொஞ்சமா சூழ்ந்துக்கிறார் இல்லையா? எம்பெருமான் வந்து ஆழ்வாரை சூழ்ந்துக்கிறார். அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. இங்க வந்து நம்பெருமாள் பிள்ளை லோகாச்சாரியார் அவரை அணைச்சுட்டு இருக்காருன்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். நம்பெருமாள் இவரை அணைச்சுண்டு கூட்டின்னு போயிட்டு இருக்கான் அந்த பயணத்துல இல்லையா? ஒரு படை பயணம், பாஹ்ய சம்ஸ்லேஷத்தோட ஒரு பயணம். அந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா காடுகளின் வழிதான் அவளோட பயணம் இருந்தது. அந்த காடு வழி போகும்போது நிறைய திருடர்கள் வந்துட்டா. திருடர்கள் வந்து நம்பெருமாள் மேல ஆபரணங்கள்லாம் சாத்தின்னு இருப்பா இல்லையா? ஆபரணங்கள் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு அவ போக ஆரம்பிச்சுட்டா. பிள்ளை லோகாச்சாரியார் கொஞ்சம் முன்னோக்கி போயிட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா பின்னாடி ஏழப்பணி வந்துட்டு இருக்கா நம்பெருமாளை. அப்போ பிள்ளை லோகாச்சாரியாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு திருப்பி பின்னாடி போய் அவர் போய் கேட்கிறாரு என்ன ஆச்சுன்னு என்னெல்லாம். திரும்பி வந்து அவர் கேட்கும் போது பிள்ளை லோகாச்சாரியார் வந்து திருடர்களை பார்த்து அவருக்கு அறிவுறுத்தி எப்படி வந்து இந்த சூழலை புரிய வச்சு அந்த திருடர்களும் இவர் சொன்னதை கேட்டுண்டு நகைகள் எல்லாம் திரும்பி கொடுத்தா அப்படின்றது சரித்திரம் கிரந்தத்துல எழுதியிருக்கா பூர்வாச்சாரியர்கள்லாம். அப்போ இவர் எந்த மாதிரி ஒரு ஆச்சாரியனா இருக்க முடியும்? யூஸ்வலா சொல்வா ஸ்கூல் லெவல்ல காலேஜ் லெவல்லாம் guru should descend to the level of students than students ascending to the level of the guru அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படின்னாக்கா குரு வந்து குழந்தைகள் நிலைக்கு கொஞ்சம் இறங்கி வரணுமா? இப்போ இருக்கிற ஆச்சாரியர்கள்லாம் பாருங்க, நம்ம நிலைமைக்கு எவ்வளவு இறங்கி கொடுத்து வரா அவள்லாம் இல்லையா? நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது, மந்த புத்தி. அடியன் இத்தனை ஆச்சாரியர்கள் இருக்காளே, அடியனோட மந்த புத்திக்கு கூட சிலது எட்டுறதுன்னா அவ எவ்வளவு தூரம் கீழே இறங்கி வந்து சொல்லி கொடுத்திருந்தா இவ்வளவு தூரம் நம்மளால வர முடியும் நம்ம SrI vaishNava vEdhikA குழாத்துல. இது வந்து ஒரு ரொம்ப வெரி சிம்பிள் எக்ஸாம்பிள். பட் அந்த மாதிரி பிள்ளை லோகாச்சாரியர் அப்பவே எவ்வளவு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி திருடர்கள் லெவலுக்கு இறங்கி போய் அவர் பேசி எம்பெருமானோட நகைகள்லாம் மீட்டுருந்தா அவர் எவ்வளவு ஒரு ஆனந்தப்பட்டிருக்கணும் எம்பெருமான் கைங்கரியத்துல. எம்பெருமானையே அவராவே எம்பெருமானா இல்லாத இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் இல்லையா? இங்க வந்து இது நடந்தது. இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எடுத்துன்னு வந்துட்டு நம்பெருமாளையும் எடுத்துன்னு வந்து மதுரைக்கு அருகில்ல ஒரு ஆனைமலை இருக்கு இல்லையா, இப்ப பாக்குறோமே ஆனைமலை, அந்த ஆனைமலை பகுதியோட பின்புறத்துல ஜோதிஷ்குடின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு வந்துடுறார். ரொம்ப வயோதிகமா ஆயிடுறது. வயோதிக காரணத்தால நோய்வாய்ப்பட்டுறார் பிள்ளை லோகாச்சாரியார். பரமபதத்துக்கு எழுந்தருள நாழி வந்தாச்சு. அந்த நாழிகை வரும்போது சிஷ்யர்கள் எல்லாம் பாக்குறார், சிஷ்யர்களை சிந்திக்கிறார், இருக்கிற சிஷ்யர் பார்த்து சிஷ்யர்களை சிந்திக்கிறார். திருமலை ஆழ்வார் திருவாய்மொழி பிள்ளைதான் நம்மளோட சம்பிரதாயத்தோட அடுத்த தலைவர் அப்படின்னு அவரோட சிஷ்யர்கள்லாம் சொல்லிட்டு சரம திருமேனிய விட்டுட்டு அங்கேயே ஜோதிஷ்குட்டிலேயே சுவாமி வந்து பரமபதம் அடைஞ்சிடுறார். இப்படி சுவாமி பரமபதம் அடைஞ்சாலும் நம்ம இன்னைக்கும் பேசுவோம் அவரா இன்னும் ஒரு ஆயிரம் ஆயிரம் காலத்துக்கு வருஷங்களுக்கு சுவாமியோட வைபவமும் சுவாமியோட வாழி திருநாமமும் நம்ம சேவிச்சுட்டே தான் இருப்போம். ஏன்னா அவர் பண்ணிய கிரந்தங்கள் அந்த மாதிரி. இது அவருக்கு பின்னாடி வந்த ஆச்சாரியர்களை ரெண்டு சம்பிரதாயமும் எடுத்துக்கலாம். எவ்வளவு சாமியத்துல வேலை பண்ணிருக்கான்னு பாருங்க, எவ்வளவு சாமியமா ஆச்சாரியர்களை புகழ்ந்திருக்கான்னு பாருங்க. சுவாமி மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலையில ரொம்ப அழகா சுவாமி பத்தி சாதிச்சிருக்கார் பிள்ளை லோகாச்சாரியார் பத்தி. இதே மாதிரி வேதாந்தாச்சாரியரும் லோகாச்சாரிய பஞ்சசாத் அப்படின்னு ஒரு பிரபந்தத்தை அருளியிருக்கார். ரொம்ப சாமியமா ரெண்டு பேரும் ரொம்ப அழகா லோகாச்சாரியரை பத்தி புகழ்ந்து பாடியிருக்கா. அப்போ சுவாமி பிள்ளை லோகாச்சாரியாரோட வைபவம் எவ்வளவு பெருசு. இத்தனை தடவை அவரோட திருநாமத்தை சொல்றதுக்கு கூட அடியவங்களுக்கு எல்லாம் ஒரு இதுவே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அவரோட வைபவம் பெருசு. இப்போ நம்ம வந்து நம்மளோட உபகார ஸ்மிருதியோட என்ன பண்ணலாம், பிள்ளை லோகாச்சாரியாருக்கு நம்ம வந்து தண்டம் சமர்ப்பிச்சு அவர் வந்து எதுக்கு தண்டம் சமர்ப்பிக்கணும், எதுக்கு இந்த உபகார ஸ்மிருதியோட நம்ம இருக்கணும் பிள்ளை லோகாச்சாரியார் கிட்ட அப்படின்னாக்கா, அவர் இல்லைனாக்கா நம்பெருமாளை நம்மளால பார்க்கவே முடியாது. நம்பெருமாளோட இன்னைக்கு நம்பெருமாள்னு சொன்னாலே அவனோட கஜகதி, சிம்மகதி, சர்ப்பகதி இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் சொல்றோம் இல்லையா. நம்பெருமாள் அப்படி சிங்கம் மாதிரி சீறிண்டு நடந்து வர அந்த கதி. இப்போ அந்த கதி நம்பெருமாள் இருந்தா தானே அந்த கதி இருக்கும். நம்பெருமாளை பார்க்கணும் அப்படின்னாலே அது பிள்ளை லோகாச்சாரியார் இருந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு நம்ம நம்பெருமாளை பாக்குறோம், சேவிக்க முடியுது. அல்லது நம்மளோட எம்பெருமானார் வளர்த்த தரிசனம், அந்த தரிசனத்துக்கு இத்தனை கிரந்தங்கள் இல்ல, ஆழமான அர்த்தங்கள் நம்மளுக்கு யாரும் அருளி செய்யலைன்னா நம்மளால எதையுமே புரிஞ்சுக்கவே முடியாது. ஒரு கிரந்தம் என்ன, அத்தனை கிரந்தங்கள் சுவாமி இயக்கியிருக்கார் இல்லையா.
இந்த ரெண்டு காரணத்துக்காகவே பிரமேயத்தையும் ரட்சிச்சிருக்கார், பிரமாணத்தையும் ரட்சிச்சிருக்கார் பிள்ளை லோகாச்சாரியார். அதுக்காகவே ரொம்ப உபகார ஸ்மிருதியோட, அவருக்கு என்ன பண்ணாலும் போராதுன்ற உபகார ஸ்மிருதியோட தான் நம்ம இருக்கணும். இன்னைக்கு அவரோட திருநட்சத்திரம், அதனால அவரோட வாழி திருநாமத்துல நம்ம இன்னைக்கு சேவிச்சுக்கலாம். அதுக்கு வாழி திருநாமத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ஷன் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ குழாத்துக்கும் பிள்ளை லோகாச்சாரியாருக்கும். இப்போ 1ஆம் பத்து சேவிச்சாச்சு, 2ஆம் பத்துல பாதி வரைக்கும் வந்திருக்கோம், சேவிச்சுட்டு இருக்கோம். நம்ம அர்த்தங்களையும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அடியனுக்கு பிடிச்ச பாட்டுன்னு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். என் பெருக்கு அந்நலத்து உன் பொருள் நீரில வன்புகழ் நாரணன் தென்கழல் சேரே. இது 2ஆம் பத்துல வருது இல்லையா? வீடுமின் முத்துவம் பதிகத்துல 10வது பாட்டு. ரொம்ப உயிர் பாட்டுன்னு கூட சொல்லலாம். அதனாலேயே ரெட்ட பாசுரமா ஆயிடுது. தின்கழல் சேரே வன்புகழ் நாராயணன்ற வார்த்தையே எம்பெருமானோட திருநாமத்தையே இந்த பாட்டுலதான் ஆழ்வார் உச்சரிக்கிறார்னு பார்த்தோம் நம்ம. இதுல ரொம்ப ரகசியார்த்தங்கள் நிறைய பொருந்திருக்கு அப்படின்னு பூர்வாச்சாரியர்கள்லாம் சொல்றா இந்த பாட்டுல. ஒண்ணு வந்து முக்கியமானது நம்மளோட திருமந்திரம் துவயம் சரம ஸ்லோகம் மாதிரி ஸ்ரீ சம்பிரதாயம்னு சொல்றோம் நம்மளோட சம்பிரதாயத்தை. ஏன்னா முதல்ல வருது பிராட்டியோட புருஷக்காரம், அடுத்தது அவனால பெருமாள் தெரிகிறான் நம்மளுக்கு. பெருமாள் தெரியறதுனால அவன் திருவடிகள் தெரியறது இல்லையா? சோ ஆர்டர்ல பாத்தீங்கன்னா அந்த பிராட்டி புருஷகாரத்துக்கே நம்மளுக்கு ஆச்சாரியன் தேவை. ஆச்சாரியன் மூலமாதான், ஆச்சாரியன் தான் இப்ப நம்மாழ்வார் நம்மளுக்கு இங்க பாக்குறது பிள்ளை லோகாச்சாரியர் இல்லையா? சோ அது வந்து இப்ப அண்டர்ஸ்டுட்ன்ற மாதிரி வச்சிருந்தா கூட பிராட்டியோட புருஷகாரம், பெருமாள் எம்பெருமானே தேவை, அடுத்தது அவனோட திருவடிகள் தேவை. அது என்ன பெருமாள் தேவை தனியா திருவடிகள் தேவைன்னு இதையே சுவாமி முமுட்சுபடியில பிள்ளை லோகாச்சாரியார் துவய பிரகரணத்துல ரொம்ப அழகா எடுத்திருக்கார். பிராட்டியும் அவனும் விடிலும் திருவடிகள் விடாது திண்கழலாய் இருக்கும். அதேதான் திண்கழல் சேரே அப்படின்னு ஆழ்வார் சாதிச்சுட்டார் இல்லையா? ஆழ்வார் சாதிச்சதுதான் இங்க எடுத்து விளக்கியிருக்கார் முமுட்சுபடியில பிள்ளை லோகாச்சாரியார். என்ன சொல்றார்? பிராட்டியும் அவனும் எம்பெருமான், பிராட்டி நம்மளை விடவே போறதில்லை என்னைக்குமே. அப்படியே அவளும் விட்டா கூட எம்பெருமான் விடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவன் சர்வேஸ்வரன், அவனுக்கு வந்து விட போறதில்ல அவன் நம்மள. அப்படியே விட்டா கூட விடிலும் திருவடிகள் விடாது தென்கழலாய் இருக்கும் அப்படின்னா அவன் திருவடிகளே தான் நம்மளுக்கு ரக்ஷகத்துவத்துக்கான அவனோட பராத்பரனா அவன் இருக்கிறதுக்கான ஒரு காரணமும், அவன் வந்து சர்வேஸ்வரனா இருக்கிறதுக்கான அந்த குணமும், இதெல்லாம் அவனை நம்மளை விட்டு ரொம்ப விலகி எடுத்துன்னு போனா கூட அவனோட தின்கழல்கள், அவனோட திருவடி தாமரைகள் என்னைக்குமே அடியார்களை விடவே விடாது. நம்ம அவனோட திருவடிகளை விடாம இருக்கணும், தின்கழலாய் இருக்கும் அப்படின்னு இவர் சொல்றார். பிராட்டியும் அவனும் விடிலும் திருவடிகள் விடாது தின்கழலாய் இருக்கும். இதேதான் அவர் சொல்றார், வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். எவ்வளவு அழகான ஒரு சாமியம் இல்லையா இது ரெண்டுத்துக்கும் நம்மளுக்கு ஒரு connection between what we are learning and what we are knowing today about Pillai Lokachariyar. சுவாமியோட வாழி திருநாமம் அத்துகிரி அருளாளன் அருளாளன் அனுமதியோன் வாழியே, ஐப்பசியில் திருவோணத்து அவதரித்தான் வாழியே, முத்து நெறி முத்து நெறி மறைத்தமிழால் மொழிந்தருள்வோன் வாழியே, மூதுரிய மணவாளன் முன்புதித்தான் வாழியே, நித்தியம் நம் பிள்ளை பதம் நெஞ்சில் வைப்போன் வாழியே, நீள் வச்சனபூடனத்தின் நியமித்தான் வாழியே, நீள் வச்சனபூடனத்தால் நியமித்தான் வாழியே, உத்தமமாய் முடும்பை நகர் உதித்த வள்ளல் வாழியே, உலகாரியன் பதங்கள் ஊழிதொறும் வாழியே, உத்தமமாய் முடும்பை நகர் உதித்த வள்ளல் வாழியே, உலகாரியன் பதங்கள் ஊழிதோறும் வாழியே. பிள்ளை லோகாச்சாரியார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு, அவர் திருவடி தாமரைகளுக்கு சரணங்கள். நம்பிள்ளை திருவடி தாமரைகளுக்கு சரணம் சரணமும் பிரபத்தியே, சரணம் சரணம் பிரபத்தியே. நம்ம எல்லா அனைத்து ஆச்சாரியர்கள் திருவடிகளுக்கு சரணம் சரணம் பிரபத்தியே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற சோதியும் பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு. ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்களம்.